எப்போ பதவி ஒன்றிய நகரெல்லாம் கொடுக்கறதுன்ட்டு இருந்தாலும் இது பொதுக்கூட்டம், இருந்தாலும் சொல்றேன், தலைவர் தளபதி கொடியை அன்று முதல் இன்று வரை யார் பிடித்து கொண்டு இருக்கிறார்களோ, உழைத்தார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் பதவிகள் வழங்கப்படும். நீங்களாவே ஒண்ணு நினைச்சுக்காதீங்க, மற்ற கட்சியிலேருந்து எல்லாம் வராங்க, பெரிய பெரிய கார்ல வராங்கன்னு. எந்த கார்ல வந்தாலும் சரி, ஹெலிகாப்டர்ல வந்தாலும் சரி, சைக்கிள் ஓட்டிக்கின்னு அன்று முதல் இன்று வரை யார் போஸ்ட் ஓட்டி கொடி கட்டினார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் பதவிகள் கொடுக்கப்படும் என்பது தலைவருடைய அறிவுறுத்தல், தளபதியுடைய உத்தரவு என்பதை இந்த நேரத்தில் நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே யாரும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், உழைத்தவர்களுக்கு மட்டும்தான் பதவிகள் வழங்கப்படும் என்பதை மீண்டும் ஒரு முறை நான் தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கையொப்பம் இட்டு இதை துவங்கி வைக்க நம்முடைய புயல் வீசும் பாதையிலேயே தனிமரமாய் நிமிர்ந்து நிற்பார். மலை முட்டி மோதினாலும் தான் இலக்கை வென்று முடிப்பார். சிங்கம் போல் சீரெழுந்து எதிரிகளை சிதறடிப்பார். சூரியனாய் சுடர்விட்டு இருள் சூழ்ந்த வாழ்க்கை ஒளிரச் செய்வார். கடல் இடி மின்னல் தாக்கிய போதும் களங்கமாய் வழி நடத்துவார். நெருப்பாய் சுட்டெரிக்கும் விமர்சனங்களையும் சாம்பலாக்கி சாதிப்பார். வானம் தொடும் லட்சியத்தில் நிறைவேற்றுவார். நம்மளை முன்னேற்றுவார். நம்மளுடைய மாண்புமிகு மாநில பொதுச் செயலாளர் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்று பாலியல் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஐயா அவர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக கெட் அவுட் என்று கையொப்பம் இட்டு இந்த விழாவினை மிக தெற்கு விழுப்புரம் மாவட்டம் கழக செயலாளர் திரு என் மோகன்ராஜ் அவர்களால் ஏற்பாடு செய்த மாபெரும் மாண்புமிகு மாநில பொதுச் செயலாளர் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். விழாவுக்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். ப்ளீஸ் கொஞ்சம் பின்னாடி போங்க. நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். எங்களுக்காக சின்னதா ஒத்துழைப்பு கொடுங்க. பவுன்சர்ஸும் பாவம் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி போனாதான் இந்த விழாவை ஆரம்பிக்க முடியும். ஸோ ப்ளீஸ் பின்னாடி போயிடுங்க. ஸ்டேஜுக்கு யாருமே அல்ல.